இளைஞர்கள் முதல் முதியவர்கள் வரை விரும்பி சிகிச்சை எடுத்து வரும் எஸ்கேடி இயற்கை மருத்துவமனை தென்காசி மாவட்டத்தின் தென்காசி குற்றால இயற்கை அரவணைப்போடு உள்ள பாவூர் சத்திரத்தில் இயங்கி வருவதுதான் இந்த எஸ்கேடி இயற்கை மருத்துவமனை ஆகும். இந்த மருத்துவமனையானது திருநெல்வேலியிலிருந்து குற்றாலம் செல்கின்ற பாதையிலும், தென்காசியிலிருந்து திருநெல்வேலி செல்கின்ற பாதையிலும், சங்கரன் கோவில் மற்றும் சுரண்டை செல்கின்ற பாதையிலும் பாவூர் சத்திரம் அமைந்துள்ளது. பாவூர் சத்திரம் பேருந்து நிலையம் எதிரே அமைந்துள்ள காமராஜர் சிலை பின்புறம் இயற்கை எழிலுடன் அமைந்துள்ளது எஸ்கேடி இயற்கை மருத்துவமனை. இந்த மருத்துவமனையில் குறிப்பாக இங்கு வரும் நோயாளிகளுக்கு ஊசி மாத்திரைகள் இல்லாமல் அவர்களது வியாதிகளுக்கு ஏற்ப உணவுகளுடன் சிகிச்சைகள் அளித்து வருவதே இம்மருத்துவமனையின் சிறப்பு அம்சமாகும். இங்கு நாம் நேரடியாக வந்து பார்த்தால் இது ஒரு மருத்துவமனை போன்றே நமக்கு காட்சியளிக்காது. காரணம், மருத்துவமனையை சுற்றிலும் எண்ணிலடங்கா மரங்கள் மற்றும் மூலிகை செடிகள் இருப்பதால் இப்பகுதி முழுவதும் வெயில் தென்படாமல் குளிர்ச்சியாகவே காணப்படும். குறிப்பாக இங்கு வயது முதிர்ந்த நோயாளிகள் நடப்பதற்கு சிரமப்பட்டு மூட்டு வலிகள் மற்றும் எலும்பு தேய்மானங்களுடன் ஏராளமானோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஐடி கம்பெனிகளில் பணிபுரிந்து வரும் இளைய சமுதாயத்தினர் அதிக நேரம் லேப்டாப்பில் வேலை பார்த்து வருவதால் அவர்கள் கழுத்து வலி, ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் மற்றும் எளிதாக நடக்க முடியாமல் இம்மருத்துவமனையின் சிறப்புகளை அறிந்து மருத்துவம் பெற தேடி வருகின்றனர். அவ்வாறு மருத்துவ சிகிச்சை பெற வருபவர்களுக்கு இங்கு அவர்கள் தொடர்ந்து தங்கி மருத்துவம் பெறுவதற்கு பல்வேறு வசதிகளை மருத்துவமனை நிர்வாகம் செய்திருப்பதுடன் அவர்களுக்கு சிகிச்சையுடன் உடலுக்கு மசாஜ், நீராவி குளியல், மண் குளியல், ஓசோன் சிகிச்சை, வாழை இலை குளியல், மெழுகு ஒத்தனம், கடுகு ஒத்தனம், அக்குபஞ்சர் வைத்தியம் போன்றவை அவர்களது நோயின் தன்மையை அறிந்து அதற்கு ஏற்ப இயற்கை உணவுகளை அவர்களுக்கு வழங்கி மிக குறைந்த நாட்களிலேயே சிகிச்சை பெற வரும் நோயாளிகள் பிரச்சனைகளை இப்போதுள்ள பொருளாதாரத்திற்கு ஏற்ப மிகுந்த சொற்ப கட்டணத்தில் இந்த மருத்துவ சேவையினை எஸ்கேடி மருத்துவமனை நிர்வாகத்தினர் செய்து வருகின்றனர். மேலும் நோயாளிகள் உடன் வரும் உதவியாளர்களுக்கு நேரம் செலவிடும் வகையில் அவர்களுக்கும் யோகா பயிற்சி, நீச்சல் பயிற்சி, ஷட்டில் காக் விளையாட்டு போன்றவைகளும் உள்ளன. மருத்துவமனை வளாக பகுதிகளில் தற்போது உள்ள விஞ்ஞான சேவைக்கு ஏற்ப பல இடங்களில் நெட் வசதிகள் கிடைத்திட ஒய்ஃபை வசதிகளும் செய்து தரப்பட்டுள்ளது. இங்கு பணிபுரியும் மருத்துவமனை பணியாளர்களும் அனைவரிடமும் இன்முகத்துடன் நோயாளிகளின் குணமறிந்து மனம் கோணாமல் அன்புடன் சிகிச்சை அளித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ம்.
வீக்கத்தை வத்த வைக்கணும், கையில்
எதுவும் இல்லை நரம்பு சுருக்கு எதுவும் வித்தியாசம் இருக்கான்னு பார்க்கணும்.
உங்கள் பேருங்கய்யா?
பேர் நடராஜன்.
வணக்கம். எஸ்கேடி ஹாஸ்பிட்டலில் கிச்சன் செக்ஷன் இது. மார்னிங் ஏழு மணி ட்ரிங்க்குக்காக பேஷண்ட்டுக்கு ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் ஒவ்வொரு விதமான கஷாயம் கொடுப்போம். இன்றைக்கி ஜென்ரலாக நம்ம காலையில் மற்ற பேஷண்ட்டுக்கு மூங்கில் இலை கஷாயம், மூங்கில் இலை கஷாயம் புத்துணர்ச்சி கொடுக்கறதுக்காகவும் உடம்புல இருக்க எதிர்ப்பு சக்தியை வளர்த்துறதுக்காகவும். அடுத்தது ஒரு பேஷண்ட்டுக்காக தனியாக வல்லாரை கஷாயம், இதுவும் உடம்புல இருக்க எதிர்ப்பு சக்தியை வளர்த்துறதுக்கு, இம்யூன் லோவாக இருக்கவங்களுக்கு, பெயின் இருக்கவங்களுக்காக கொடுக்கறதுக்கான ஒரு கஷாயம் இது. அடுத்தது சீந்தில் மஞ்சனத்தி மூங்கில், இது உடம்புல இருக்கிற வலிகளை சரி பண்ணுறதுக்கு, உடம்புல அந்த ஜாயிண்ட் பெயின்ஸு, இந்த மூட்டு வலி அதெல்லாம் இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அந்த என அந்த மூட்டு வலிக்கான எனர்ஜியை கொடுக்கறது, அந்த மூட்டு வலியோட வலியை குறைக்க அதுக்காக உதவுறது. அடுத்தது கிட்னி பேஷண்ட்டுக்காக காலையில் மூக்குரட்டை, பூனை மீசை, இது ரெண்டும் போட்டு கொடுக்கும்போது அவங்களோட அந்த கிட்னியோட ஃபங்க்ஷன் வந்து நல்லா பூஸ்ட் பண்ணிவிடும். அவங்களுக்கான இன்றைக்கி இந்த நாலு கஷாயமும் இருக்குது.
Ready.
நம்ம பண்ணுறது வந்து ஸ்வீடிஷ் மசாஜ். இப்போ பொதுவாக மசாஜ்னு எடுத்துட்டோம்னா ஆயில் மட்டும் அப்ளை பண்ணாமல் சில மூமெண்ட்ஸ் வந்து சதை மேலே கொடுக்கும்போது சதையோட ஸ்டிஃப்னஸ், சதையோட ரத்த அழுத்தம், ரத்த சரி இது கட் பண்ண ரத்த ஓட்டங்கள் வந்து சீராகும். சப்போஸ் சதை வலி இருந்தாவோ இல்லை வந்து ஜாயிண்ட் இன்ஃப்ளமேஷன் இருந்தாவோ இந்த மசாஜில் வந்துட்டு நம்மளுக்கு சரியாக நம்மளுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆயிலை வந்துட்டு நம்ம சூடு பண்ணியும் அப்ளை பண்ணலாம், ப்ளைனாகவும் அப்ளை பண்ணிக்கலாம். மெனிப்புலேஷன் அப்படிங்கும்போது நம்ம சதை மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுறதுக்கு மசாஜ் ஒரு சொல்யூஷனாக இருக்கும். சார் ஓகேவா?
Okay sir. Sir steaming பாத்தில் வந்து ஒரு இருபது நிமிஷம் கம்பல்சரி இருக்கணுங்கிறாங்க. இந்த ஸ்டீமிங் பாத் பண்ணுறதுனால நமக்கு எந்த மாதிரியான யூசேஜ் சார்?
மொதல் விஷயம் வந்துட்டு நீராவி குளியல் அப்படிங்கிறது இருபது நிமிஷம் கம்பல்சரி கிடையாது.
சரிங்க சார்.
பத்து நிமிஷமும் வைக்கலாம், பதினஞ்சு நிமிஷம் வைக்கலாம், இருபது நிமிஷம் வைக்கலாம், இருபத்தஞ்சி ஆமாம், உபாதையை பொறுத்து அவங்களோட கம்ப்ளைண்ட்டை பொறுத்து நம்ம வைப்போம்.
அவரவர் உடல்நிலையை பொறுத்தது. Okay
இது வந்து மூலிகை இலைகள் போட்ட ஒரு நீர் வந்து கொதித்து நீராவியாக நம்மளுக்கு வரக்கூடியது. ஸோ அதில் வந்து ஹெர்பல் கண்டென்ட் அதிகம்.
okay sir. Okay.
ரெண்டாவது நீராவி மூலமாக நம்மளுக்கு வந்து உடல் சூடு அதிகமாகி வேர்க்கும்.
ஓ
வேர்க்கும்போது ஸ்வெட்டிங் போர்ஸ் நல்லா ஓப்பன் ஆகிட்டு கழிவுகளை வந்து வெளியே தள்ளிடும். இதுதான் இதோட ஃபங்க்ஷன். இதனால் என்னென்ன பலன்கள் அப்படின்னா, வெயிட் அதிகமாக இருந்தாங்கன்னா வெயிட் குறைக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட். ரெண்டாவது தோல் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு சப்போர்ட். கிட்னி பேஷண்ட்டுக்கு நீராவி குளியல் நம்ம வைப்போம், அதுக்கு ஒரு சப்போர்ட். இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகளுக்கு நீராவி குளியல் நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். இது ஒரு மெயின் ஃபங்க்ஷன் நம்மளுக்கு ஸ்வெட்டிங் போர்ஸ் மூலமாக ஸ்வெட் ஆக வச்சு கழிவுகளை வெளியேற்றுறது, இதுதான் மெயின்.
ஓகே சார், மிக்க நன்றி சார்.
உங்களுக்கு சேனலுக்குலாம் வெளிநாட்டு காசு வருமானம் ஓகேவா? பண்ணலாமா?
Okay sir.
பொதுவாக கேட்குது கோல்டுங்கிறது.
வயிறு ஜில்னஸ் ஆகுது.
வேணாம் வேணாம்.
செம்மையாக இருக்கு ரொம்ப இது.
இதுக்கு பேர் வந்து கிரியா பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இதில் இந்த குழாயில் தண்ணீர் ஊற்றி நம்ம மூக்கில் இரண்டு மூச்சு குழாய் குழாய்கள் இருக்குல்ல, ஒரு பக்கெட்டு இதை ஊற்றிட்டு ஒரு பக்கெட்டு நம்ம ஃப்ரீயாக விடணும். அதில் அந்த நீரான வடியும். அப்படி வடிஞ்சிருச்சுன்னா நம்ம மூக்கில் உள்ள அடைப்புகள்லாம் இதுலேருந்து வர்றதா சொல்கிறாங்க. இதை ரெகுலராக இது மாதிரி பண்ணோம்னா நமக்கு ஜலதோஷம் போன்ற பிரச்சனைகள் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. நன்றி. பாருங்கள், நிறையா குளியல் கேள்விப்பட்டிருப்பீங்க, நீராவி குளியல், மண் குளியல். இங்கே பார்த்தீங்கன்னா கண்ணுக்கும் ஒரு குளியல் உண்டு. எப்படி கண்ணை வந்து க்ளீன் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இந்த ஒரு கண்ணாடி குழுவையில் தண்ணி வச்சுருக்காங்க. இந்த இதுக்குள்ளே வந்து நம்மளுடைய இமை, கண் இமையை வந்து விட்டு விட்டு எடுக்கணும். ஒரு நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள், அது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரி ரெண்டு கண்ணுக்கும் பண்ணுங்கள். காலையில் எழுந்திரிச்சி ஒரு ஒரு வாட்டி பண்ணால் போதும். நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு இதெல்லாம் வந்து நல்லா கிளியர் ஆயிரும்.
ம், தெரியுது.
இது நம்ம என்ன பண்ணுறோம்னா ஓ த்ரீ அப்படிங்கிற கேஸ் மூலமாக நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். இது வந்து இதில் ஃபில் ஆகிருக்கிறது ஃபுல்லாக ஆக்சிஜன், நம்ம ஓ டூ அப்படிங்கிற ஆக்சிஜன். இந்த ஓ டூ ஆக்சிஜன் இது என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஓ த்ரீ அப்படிங்கிற ஓசோன் அதை கன்வெர்ட் பண்ணி அது மூலமாக நம்ம வந்து பேஷண்ட்டுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்.
Okay madam.
ஸோ இதில் என்ன ஆல்டர்னேட்டிவ் தெரப்பி, அதாவது மெடிசன்ஸ் இந்த மாதிரி இல்லாமல் எங்களுக்கு வேறு ஆல்டர்னேட்டிவ் தெரப்பி வேணும்னா இது பெஸ்ட்டு. முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வூண்ட் ஹீலிங், அதாவது புண்களை, ரொம்ப நாள்பட்ட புண்கள், ஆறாத புண்கள், அதாவது அப்புறம் சுகர்னால டயபெட்டிஸ்னால வரக்கூடிய புண்ணு, சர்க்கரை நோயினால் வரக்கூடிய புண்ணு, இந்த மாதிரி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ், இதெல்லாம் வந்து ட்ரீட் பண்ணுறதுக்கும், அப்புறம் இப்போ நாள்பட்டு வரக்கூடிய ஆர்த்ரைட்டிஸ், அதாவது மூட்டு வலி, முடக்குவாதம், இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ்க்கும் இது வந்து பெஸ்ட் ரிலீஃப் கொடுக்கும். ஏன் அப்படின்னா இந்த ஓ த்ரீக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குன்னா, அதாவது உடம்புல உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். ஸோ அதனால நம்ம இது ட்ரீட்மெண்ட்டாக கொடுக்குறோம். இதை சிம்பிளாக இந்த மாதிரி நமக்கு எந்த இடத்துக்கு வேணுமோ அதை மட்டும் வச்சு எக்ஸ்போஸ் பண்ணுறது வந்து பேக்கிங்னு கொடுப்போம். இது போக இதில் வந்து இன்ஃபில்ட்ரேஷன்ஸ், அதாவது இன்சஃப்லேஷன்ஸ்வாங்க, மூக்கு வழியாக கொடுக்கலாம், ஆசன வாயு வழியாக கொடுக்கலாம், அதாவது எனிமா மாதிரி கொடுக்கலாம், இன்ஜெக்ஷன்ஸு ஐவியில் கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லா தெரப்பீஸும் நம்ம கொடுக்கறது தான் வந்து ஓசோன் தெரப்பி. எல்லா மெத்தட்லையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு நோயை எதிர்க்கிறதுக்காண்டி நம்ம உள்ளே கொடுக்கறது தான் ஓசோன் தெரப்பி அப்படின்ற ஒரு ட்ரீட்மெண்ட்.
உங்கள் பேர் மேடம்?
என் பேர் டாக்டர் கிருஷ்ணாதேவி சார்.
நல்லா சூப்பராக இருக்குது சார் இந்த ரூமு.
Inhale deeply and chant. Hold your hands at the back. Inhale and bend forward. Try to touch your forehead on the floor. Slowly practice. Come up. Do palming thrice. Slowly open your eyes with blinking movements. Thank you. Have a nice day.
மருத்துவமனையில் உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டு நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு வருகின்றேன். உணவே குமார்.
உங்கள் பேர் சார்?
உணவே மருந்து, மருந்தே உணவு என்கின்ற கான்செப்டை முதலில் வைத்து இயற்கை சூழலில் இந்த மருத்துவமனை எஸ்கேடி மருத்துவமனை டாக்டர் சவுந்தரபாண்டியன் தலைமையில் நடைபெற்று வருகிறது. இது இயற்கை சூழலில் மிக உயர்ந்த உயர்ந்த முறையில், மிக உகந்த முறையில் ஆக்சிஜன், மனுஷனுக்கு முக்கியமானது ஆக்சிஜன். அந்த ஆக்சிஜன் வந்து இங்கு கிடைக்கின்றது. நூறு பர்சன்ட் ஆக்சிஜன் இங்கு கிடைக்கின்றது. அதே நேரத்தில் அதே நேரத்தில் கல்வி வியாபாரமாகிவிட்டது, கோயில்கள் வியாபாரமாகிவிட்டது, மருத்துவமனைகள் அத்தனையுமே வியாபாரமாகிவிட்டது. ஆனால் இந்த மருத்துவமனை வியாபாரத்துக்கு அப்பாற்பட்டு மனித நோய நியாயத்தோடு கருணையோடு மிக சிறந்த முறையில் வருகின்ற நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்த சிகிச்சையை உணவே மருந்து, மருந்தே உணவு என்கின்ற பிரின்சிபல் மூலமாக இங்கு தரமான மருத்துவம் தரப்படுகின்றது. இதை பற்றி வந்து ரெண்டே ரெண்டு லைன் நாலு லைன் சொல்லணும்னா, இயற்கை மருத்துவமனை சுகாதாரத்தில் முதலிடம்.
ஹாய், என் பேர் சரவணன். நான் இங்கே சிவகாசிலேருந்து வரேன். நான் இங்கே பாவூர்சத்திரத்துக்கு பாஸ்ட் ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸாக ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கிறேன். ஆக்சுவலாக நான் ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்ததுக்கு ரீசன் என்னென்னா, நான் இன்ஜினியரிங் பிஇ முடித்த டயத்தில் பார்த்தோம்னா கண்டினியூஸாக ஜாயிண்ட் பெயின் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுவும் நீங்கள் ஜாயிண்ட் பெயினுன்னு பார்த்தீங்கன்னா கழுத்து, கை அந்த மாதிரி இல்லாமல் கால், முதுகு எல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. எந்திரிச்சு நடக்கிறதுக்கே ரொம்ப சிரமமாக இருந்துச்சு.
யாராச்சும் ஒருத்தர் சப்போர்ட்டுக்கு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இல்லை அப்படின்னா யாராச்சும் கூட இருந்து தான் நடக்கிறதுக்கு செய்கிறதுக்கு இருந்துச்சு. எப்படின்னா அதுவும் சடனாக நார்மலான உடம்பாக தான் இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு. சடனாக ஒரு ஒன் வீக்கில் பார்த்தோம்னா கண்டினியூஸாக டக்கு டக்குன்னு எல்லா ஜாயிண்ட் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, பெயின் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ண ஒரு பயமாக இருந்துச்சு. இங்கிலீஷ் மெடிசன் எடுத்தோம்னா ரொம்ப ஸ்டீராய்ட்ஸு அந்த மாதிரி இருக்குங்கிறனால நமக்கு அந்த பயம் இருந் வந்துருச்சு. ஸோ சொந்தக்காரவங்க ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி பாவூர் சத்திரத்தில் வந்து நேச்சுரலாகவே உங்களுக்கு க்யூர் பண்ணக்கூடியது இருக்குது, அங்கே வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு. த்ரூ ஃபோன் கேட்டோம், ச இந்த மாதிரி என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அப்படியே என்ன சொல்ல, ஃபோன்லேயே அவ் ரெஸ்பான்ஸ் எல்லாம் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ரொம்ப நல்லா பேசுனாங்க. இது எந்த பிர இந்த ஒரு பிரச்சனையே இல்லை, ரொம்ப ஈஸியாகவே க்யூர் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவ்வளோ பாசிட்டிவாக பேசி, நீங்கள் ஒரு நாள் வாங்க நம்ம பார்த்துட்டு சொல்லுவோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்தோம். ஒரு நாள் வந்து பாடியெல்லாம் செக் பண்ணிட்டு ஜாயின்ட்ஸ் இந்த மாதிரி இன்ஃப்ளமேஷன்ஸ் இருக்குது, பாடி ஸ்டிஃப்னஸ் இருக்குது, அதனால தான் நம்ம நிறையா குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யணும், அந்த மாதிரி செய்யாத காரணங்கள் அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி இது, ஸோ க்யூர் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் அதுக்கடுத்து நான் போ பிஜி பண்ணுறதா இருந்துச்சு. அதனால் என்னால் கண்டினியூஸாக வர முடியாதுங்கிறப்போ வீக்கெண்ட் வீக்கெண்ட் சாட்டர்டே சண்டே அந்த மாதிரி மட்டும் வந்துட்டு போனேன். காலேஜில் பெர்மிஷன் வாங்கிட்டு ஒவ்வொரு சாட்டர்டே சண்டே வருவேன். அந்த சாட்டர்டே சண்டே எனக்கு அவங்க கொடுக்குற treatments massage, steam bath, mud, to the max அவங்களால என்ன பண்ண முடியுமோ எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுப்பாங்க. அந்த ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறமுமே நமக்கு பாடியில் அவ்வளோ ரிலாக்ஸேஷன் தெரியும். ரொம்ப ச லைட் வெயிட்டாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். அது ட்ரீட்மெண்ட் மட்டும் இல்லாமல் டயட்டு, ஃப்ரூட் டயட்டாக தான் கொடுப்போம். எனக்கு வந்து ஃப்ரூட்ஸ் கொடுத்தாங்க. ஒவ்வொருத்தர் வர்ற கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கொடுக்குறாங்க. எனக்கு ஃப்ரூட்ஸ் சாப்பிட சொன்னாங்க. ஃப்ரூட்ஸ் அதெல்லாம் சாப்பிடுவோம், ஆட்டோமேட்டிக்காக பாடி லைட் வெயிட்டாக ஆச்சு, உடம்பும் ரொம்ப ரிலாக்ஸ் ஆச்சு, ரொம்ப ஃப்ரீயாக கை காலை மூவ் பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அந்த ரெண்டு நாள் வந்தேன். அடுத்த ஒன் வீக்கு இவங்க என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே வீட்டில் போய் ஃபாலோ பண்ணேன். வீட்டில் எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க. வீட்டில் இருக்க அப்பா, அம்மா, தங்கச்சி, அத்தை எல்லாருமே எனக்கு இவங்க போட்டு கொடுக்குற ஜூஸ் மாதிரி அங்கே ஜூஸ் போட்டு கொடுக்குறது, இந்த மண் குளியல் இவங்க போட்டு விட்ற மாதிரி அங்கே மண்ணை வச்சு தேய்ச்சி விட்றது, எண்ணெய் தேய்ச்சி விட்றது, இந்த மாதிரி வீட்லேயே அந்த எக்ஸசைசஸ் எல்லாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தனால என்னால் டக்குன்னு ஒரு டூ மந்த்ஸ்லேயே நான் வீக்கெண்ட் வீக்கெண்ட் மட்டும்தான் இங்கே வருவேன், மித்த நேரம்லாம் வீட்டில் தான் ஃபாலோ பண்ணேன். அந்த ஃபாலோ பண்ணிட்டு வந்ததுனால இவங்க சொன்ன கைடன்ஸு அந்த ஃபாலோ பண்ணிட்டு வந்தது, அது போக இவங்க அப்பப்போ நமக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறோமா எல்லாமே சேர்த்து அப்படியே ரொம்ப ஃப்ரெஷ் ஆயிடுச்சு. நல்லா ரொம்ப ஃப்ளூயிட் ஆயிடுச்சு உடம்பு. அந்த மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி வந்தோன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் இல்லைனா த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் எப்போ கேப் கிடைக்குதோ அந்த டைத்தில் வந்து இந்த மாதிரி ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ஒரு டூ டேஸ் இல்லைனா த்ரீ டேஸ் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறதுனா ஒரு நாலஞ்சு நாள். நான் வரப்போ படிச்சுக்கிட்டு இருந்ததுனால ரெண்டு நாள் தான் வர முடிஞ்சிச்சு. ஒரு கண்டினியூஸாக ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் இருக்க மாதிரி இருந்துச்சு. ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ்னா ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். பாடின்ட்டு இல்லை, பொதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ளே இருக்க எல்லாமே டீடாக்ஸ் ஆயிடுது. அவங்க ஒவ்வொரு ஆர்கன்ஸுக்கும் நல்லா மைன்யூட்டாக கவனித்து இங்கே இருக்கிற எல்லாருமே எல்லா டாக்டர்ஸுமே நம்மள்ட்ட அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்க. ஹாஸ்பிட்டலில் இருக்க ஃபீலே வராது. நீங்கள் ஏற்கனவே ஃபோட்டோஜஸ்லாம் பார்த்துருப்பீங்க, ஃபுட்டேஜ் பார்த்தப்பே தெரியும். அவ்வளோ ஒரு வீட்டில் இருக்க மாதிரியே இருக்கும். ஏதோ ஒரு ரெசார்ட்டுக்கு வந்து நம்ம தங்கிருந்துட்டு ஒரு ஜாலியாக சில் பண்ணிட்டு போனால் எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் இருக்கும். சுற்றி அவ்வளோ கிளைமேட், அப்படியே சுற்றி மரம் பச்சை பசேல்னு இருக்கும். குற்றாலத்து பக்கத்தில் இருக்கா, ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு காற்று வந்துகிட்டே இருக்கும். பேசுகிற கூட நல்லா காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கும்.
தங்குறதுக்கு எப்போ எப்படியான வசதிகள் இருக்குது? ரூம்ஸ்,
தங்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் ஸ்டார்டிங்கில் வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு ரூம் இருந்துச்சு, ஒரு மூணு பிளாக்கில் இருந்தாங்க. இப்போ எக்ஸ்ட்ராவாக இப்போ நியூ பிளாக் கட்டி அதில் ஒரு பத்து ரூமு. எவ்வளோ பேஷண்ட்ஸ் வந்தாலும் அத்தனை பேரையும் அக்காமடேட் பண்ணுற மாதிரியே அவங்க ப்ரொவிஷன்ஸ் க்ரியேட் பண்ணிட்டு வராங்க. அது போக ஸ்விம்மிங் பூல் வச்சுருக்காங்க. நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண நினச்சா அங்கே இது பண்ணலாம். இப்போ நான் வரப்போ பார்த்தோன்னா எனக்கு அட்டண்டர்னு ஒருத்தர் வருவாங்க. அவங்களுக்கு போர் அடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஷட்டில் விளாட்ற ஷட்டில் கிரவுண்ட் இருக்குது, மா டேபிள் டென்னிஸ் இருக்குது, யோகா இருக்குது, ஜிம்னாசியம் ஜிம் இருக்குது, எல்லா எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுருக்காங்க.
யோகா.
எல்லாமே நம்ம அக்சஸ் பண்ணுறதுக்கும் அவங்க அலோவ் பண்ணுறாங்க. ஈவினிங் ஆகிட்டோம்னா பசங்க ஸ்கேட்டிங் பண்ண வருவாங்க, நம்மளாட்டு வெளியே உட்காந்து பேச செய்ய. ஸ்டாஃப்ஸுமே நம்மள்ட்ட என்ன சொல்ல, அப்படியே ஒரு ஃபேமிலியோட அவ்வளோ கேரில் அவ்வளோ ஜாலியாக இருப்பாங்க. அதனால் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நல்லா உடம்பு கொஞ்சம் ரிப்பேர் பண்ண மாதிரி இருக்குது. வண்டியை நம்ம எப்படி ரிப்பேர் பண்ணுறோமோ அதே மாதிரி உடம்பே ரிப்பேர் பண்ணிட்டு போகிற மாதிரி சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ், இல்லைன்னா உங்களுக்கு கேப் கிடைக்கிற த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் கேப் கிடைச்சாலும் வந்துட்டு போங்க. அந்த மாதிரி நல்லா இருக்கும்.
இந்த லொக்கேஷன் எங்கே சார் இருக்குது? இந்த இடம் இயற்கை மருத்துவமனை,
இது இதில் அக்சஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம ட்ரெயினில் வரோம்னு வைங்களேன், பாவூர்சத்திரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கொஞ்சம் தூரம் தான், பை ரோட்லேயே ஈஸியாக வந்துடலாம். இதே இது பஸ்ஸில் வரோம், பை பஸ் அப்படின்னா திருநெல்வேலி டு தென்காசி நேஷனல் ஹைவேல மெயின் ரோட்லேயே இருக்குது. பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் இறங்குனீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுலேருந்து வெளியே வந்தீங்கனாலே நம்ம ஹாஸ்பிட்டல் தான், ரொம்ப பக்கம் பக்கத்துலேயே இருக்குது. அதனால் நான் நீங்கள் என்னென்னா மெயின் ரோட்டில் இருக்குது ஆம்பியன்ஸ் என்னென்னலாம் நினைக்க வேணாம். மெயின் ரோட்டுக்குள்ளே ஒரு காட்டுக்குள்ளே இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். சுற்றி அவ்வளோ மரம், அவ்வளோ ஆ ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா மரங்களும் இருக்குது.
மூலிகை மரங்கள்.
நமக்கு அந்த காற்று ஜில்லுன்னே இருக்கும் எப்பயுமே.
நம்ம வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்த மாதிரி ஃபீலே இருக்காது
ஆமாம், ஃபீலே நான் தான் சொன்னேன்ல, ரெசார்ட்டுக்கு வந்த மாதிரி இருக்கும். ஒரு ரெசார்ட்டுக்கு வந்து இப்போ நம்ம சென் ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி சொல்லி போகிறோம். சிட்டி லைஃப்லேயே நம்ம இருந்துட்டு அந்த மாதிரி ஒரு இடத்துக்குள்ள போய் ஒரு ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனில் போயிட்டு சும்மா டயத்தை கழிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்தோம்னா இது நேச்சுரோபதி கிளினிக் தான். நமக்கு அல்ல மெடிசினு அந்த மாதிரி ஸ்டீராய்ட்ஸ் அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது. ஒரு பாடியை ரிலாக்ஸ் பண்ண மாதிரியும் இருக்குது, தங்கிட்டு போன மாதிரி இருக்குது. ரொம்ப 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 அஃபோர்டபுள். இவங்க கொடுக்குற ப்ரொவிஷன்ஸு
சார். இது நமக்கு ப்ரைஸ்லாம் எப்படி சார் இருக்குது?
ப்ரைஸ் அவங்க ஒவ்வொரு டைப் ஆஃப் ரூம்க்கு ஏற்ற மாதிரி அக்காமடேஷன் கொடுக்குறாங்க. வெளியே அந்த ஓல்டு பிளாக்ஸ் இருக்குது. ஓல்டு பிளாக்ஸ்னால் பழசுலாம் இல்லை, அதுவும் ரொம்ப நல்லாவே தான் இருக்கும். சிங்கிளாக வந்தோம்னா தான் நாங்களாம் அங்கே தான் தங்குவோம். ஒவ்வொரு பிளாக்குக்கு ஏற்ற மாதிரி அவங்க இது வச்சுருக்காங்க. நீங்கள் கூட உங்களுக்கு அட்டண்டரும் வந்துக்கலாம், அவங்களுக்கும் ஃபுட்டு எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. நீங்கள் ஒரு ரெசார்ட்டில் போயிட்டு ஒரு பெர் ஹெட்டுக்கு மூவாயிரரூவா சும்மா கொடுத்துட்டு சும்மா இருந்துட்டு வர்றதுக்கு இங்கே வந்து மூவாயிரரூவா கூட கிடையாது. நீங்கள் வந்து இடத்த பார்த்தீங்கனாலே அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டுக்கு, அவங்க கொடுக்குற ஃபுட்டுக்கு, இங்கே இருக்க லொக்கேஷனுக்கு அந்த அமௌண்ட்டு ரொம்ப கம்மியாக தான் கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப வருது. நான் சொல்கிறேன், நாங்கள் இப்போ தங்கியிருக்கிற ரூம் வந்து two thousand five hundred one B H K room மாதிரி இருக்கும். நல்ல ஒரு பால்கனி வியூவோட ரூம் இருக்கும். டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த two thousand five hundred room, diet, treatment எல்லாத்துக்குமே சேர்த்து. என் கூட ஒரு அட்டண்டர் இருந்தாங்கன்னா அவங்க ஃப்ரீயாக அக்காமடேட் பண்ணிக்கலாம். சாப்பாடுக்கு மட்டும் எக்ஸ்ட்ராவாக ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க.
அவங்க சீஃப் டாக்டர்ஸ் ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் பார்த்துக்கிறாங்க. அவ்வளோ சூப்பராக நமக்கு டெய்லி நைட்டு வருவாங்க. டெய்லி நைட்டு காலையில் ஒரு வாட்டி, நைட்டு ஒரு வாட்டி வந்து எந்த மாதிரி உங்கள் உடம்பு இப்போ இருக்குது, வந்ததுக்கு இப்போ என்ன பெட்டராக இருக்குது, இன்னும் என்ன உங்களுக்கு பண்ணணும், இன்னும் என்னென்ன இது இருக்குது, எல்லாத்தையும் நம்மள்ட்ட கேட்டு, ஆமாம் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மள்ட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க.
சாட்டு
நம்ம என்ன சொன்னாலும் முகம் சுளிக்காமல் கேட்டு அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணலாங்கிறதுல அவ்வளோ தெளிவாக பண்ணுவாங்க. சீஃப் டாக்டர்ஸ் போக எல்லா டாக்டர்ஸும் நிறையா டாக்டர்ஸ் இருக்காங்க. அது போக விசிட்டிங் டாக்டர்ஸ் வருவாங்க. எல்லாருமே ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க. நம்ம உடம்பு வந்து அவங்க ஏதோ அவங்க ஃபேமிலியில் ஒருத்தருக்கு பார்த்தா எப்படி பார்ப்பாங்க அந்த மாதிரி பார்க்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. வந்துட்டு போனதுனால ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறையா பேருக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். அவங்களும் நிறையா பேர் வந்து இதுலேருந்து பயனடைஞ்சு போனவங்க நிறையா பேர் இருக்காங்க. அவங்க அப்படி அப்படியே நிறையா பேர் சொல்கிறாங்களா, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் சொல்கிறதுனால ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இந்த வீடியோலையும் அவங்க கேட்டது என்னென்னா, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கிறப்போ எனக்கு ஷேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இது உடம்பு முடியலைங்கிறத சொல்லலை, இந்த மாதிரி பண்ணால் நம்மளால் டேப்லெட்டு எதுவுமே எடுக்காமலே நம்மளால் ஈஸியாக ரெக்டிஃபை பண்ண முடியும் அப்படிங்கிறத இங்கே வந்தால் தான் தெரியுது.
எஸ்கேடி மருத்துவமனை பேர் சார்.
ஆமாம், இது வந்து எஸ்கேடி நேச்சுரோபதி கிளினிக்குங்கிறது பாவூர் சத்திரத்தில் இருக்குது.
இந்த பிளாக்
இது வந்து Mahatma Gandhi block, new block. இந்த மாதிரி அப்துல் கலாம் பிளாக் இருக்குது, விவேகானந்தர் பிளாக் இருக்குது.
ஓகே ஓகே. மொத்தத்தில் கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி ஜாயிண்ட் பெயினுங்கிறது மட்டும் இல்லை, இவங்க க்யூர் பண்ண முடியாத நிறையா நோய்களுக்குமே இங்கே ட்ரீட்மெண்ட் வச்சுருக்காங்க. எல்லாமே நேச்சுரல் மு முறையில் பண்ணுறாங்க. ஃபுட்ஸு, அந்த ஃப்ரூட்ஸு எல்லாமே நீங்கள் ஆர்டிஃபிஷியல் ஃப்ரூட்ஸாங்க எதுவும் கிடையாது, எல்லாமே இவங்க தோட்டத்தில் விளையிறது. ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் எல்லாமே தோட்டத்தில் விளையிறது. ஹாஸ்பிட்டலை சுற்றியே பார்த்தீங்கன்னா இருக்கிறதெல்லாம் மூலிகை செடியாக தான் இருக்கும். நீங்கள் போகிறப்ப அப்படியே எடுத்து ரெண்டு துளசியை போட்டு பிச்சு போடுறது, வீட்டுக்கு போகிறப்ப எடுத்துகிட்டு போகலாம், அந்த மாதிரி தான் இருக்கும்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க.
ஆமாம், ரொம்ப ஜாலியாக இருக்கும். என்ன சொல்ல, நம்ம திருப்பி திருப்பி வருவாங்க.
ஒரு வாட்டி வந்துட்டு போனவங்க திருப்பி திருப்பி வருவாங்க.
இப்போ நான் வந்திருக்கேன் அப்படின்னா, இப்போ நான் எங்கள் ஃபேமிலியில் இன்னொரு ரெண்டு பேர் வந்திருக்காங்க. என் கூட அவங்க ட்ரீட்மெண்ட்டு தான் வந்திருக்காங்க. அட்டெண்டராக வாங்கன்னா ரெடியாக இருக்க மாட்டாங்க. நானும் வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு போகிறேன். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறப்போ நிறையா பேர் இதனால் பலன் அடைகிறாங்க. இந்த வீடியோ மூலமாக இதுவும் பாஸ் ஆகும். நிறையா பேர் தெரியாதவங்களுக்கு, ஒரு சிலருக்கு பயம் இருக்கும், மெடிசின்ஸாக சாப்பிட்றோமே எதுவும் பண்ணிட மாட்டேன், அந்த பயம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. எஸ்கேடி நேச்சுரோபதி கிளினிக் பாவூர் சத்திரத்தில் ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கும் நான் பர்சனலாகவே இந்த டாக்டர்ஸ்க்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப thank you.
ஓ ஓ okay sir, thank you sir.
Okay.
My name is Karthik. Software ப்ரொஃபஷனலாக work பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே தென்காசி தான் ஆக்சுவலாக. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக் பெயினும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொலஸ்ட்ரால் கம்ப்ளைண்ட்டும் இருந்தது. ஸோ இங்கே வந்து இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் டைம் வரும்போது கொஞ்சம் <laughs> பயமாக தான் இருந்தது. அலோபதி சைடு தான் போனோம். இப்போது நேச்சுரோபதி சைடு வந்து அவ்வளோ ஐடியாஸ் இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் வந்து நல்லாவே வந்து கிளியர் ஆச்சு. இவங்க கொடுக்குற ஃபுட்டு ஃபுல்லாமே வந்து இயற்கை ஃபுட்டு அந்த மாதிரி தான் எல்லாமே கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து யோகா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஸ்விம்மிங் பூல், ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்டோர் கேம்ஸ், ஸோ இது எல்லாமே வந்து இங்கே வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நான் வந்து ஐடி ப்ரொஃபஷனலில் ஒர்க்கும் வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப் இங்கே எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கு வந்து இங்கே வந்து தான் பண்ணுறேன் ஆக்சுவலாக, பர்மனெண்ட் ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்கிறதுனால. ஸோ அதுக்கும் பார்த்திங்கன்னா ஒய்ஃபை எல்லா கனெக்ஷன்ஸுமே இங்கே இருக்குது. ஆக்சுவலாக செட்டப் இருக்குது.
ஸோ இப்போ வந்து நான் தேர்ட் டைம் வரேன். ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ ரெகுலராக இருக்கேன். ஸோ ட்ரீட்மெண்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது ஆக்சுவலாக. ஸோ எனக்கும் நல்லாவே க்யூர் ஆகிடுது. பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சேஞ்சஸ் இருக்குது.
இங்கே வர்றது எப்படி ட்ரீட்மெண்ட்டுக்கு வர மாதிரி இருக்கா, எப்படி இருக்குது சார் இருக்குது?
நம்மளோட வீடு மாதிரி தான் இருக்குது சார் ஆக்சுவலாக. நீங்கள் தாராளமாக யாருனாலும் இங்கே வந்து நம்பிக்கையாக வரலாம்.
ஆ, உங்கள் பேர் சார்?
ம். கார்த்திக்.
ஓகே சார். எந்த ஊர் சார்?
ஆயா, இங்கே தான் Tenkasi.
Okay sir, thank you sir.
Ah, thank you.